கண்ணே உன் முந்தானை காதல் வலையா, உன் பார்வை குற்றால சாரல் மழையா, அன்பே நான் என்னாலும் உன்னை நினைக்க, முள் மீது பூவானேன் தேகம் இழைக்க. இந்த வரிகள்லாம் என்ன அழகாக மனசுல போய் பதியுது. சமூக பாடல் அப்படி பதியுதா? இல்லை இல்லை, அதுதான் உண்மை. வார்த்தை விளையாட்டுக்கள் பூரா எதுல வரும் தெரியுமா? காதல் பாட்டுல வரும். தான் பாட்டு வேணுமா? அத்தான் என்னத்தான் அவர் என்னைத்தான். தேன்னு பாட்டு வேணுமா? பார்த்தேன் சிரித்தேன் பக்கம் வர துடித்தேன். வண்ணம்னு பாட்டு வேணுமா? பால் வண்ணம் பருவம் கண்டு வேல் வண்ணம் வெளியில் கண்டேன். வளைன்னு பாட்டு வேணுமா? என்ன வழை முகம் சிவந்த வழை. இப்படி பாடலுக்கு பாடல் வித்தியாசத்தை வைத்து அழகாக அருமையாக நம் மனதில் நிற்பதை போல சொன்ன பாடல்கள் காதல் பாடல்கள் தான். எத்தனை பாடல்கள்! நாடகமெல்லாம் கண்டேன் உந்தன் விழியிலே, மறக்க முடியுமா? உன்னை நம்பி நெத்தியிலே, இந்த பாடலை மறுக்க முடியுமா? சித்தாட கட்டிக்கிட்டு இந்த பாடலை நீங்கள் கேட்டும் கேட்காத மாதிரி போக முடியுமா? முல்லை மலர் மேலே, இந்த மாதிரி எத்தனை எத்தனை பாடல்கள் காதல் பாடல்கள் இன்றும் நிற்கிறது. ஒவ்வொரு வீட்லையும் பார்த்தோம்னா பத்து கேசட் இருந்துச்சுன்னா ஒன்பது கேசட் காதல் பாடல்கள் தான் இருக்கின்றது. அதுதான் திரை இசை பாடல்கள் விஞ்சி நிற்கிறதே ஒழிய சமூக நல பாடல்கள் இல்லை.